Hi hello friends, இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட கோழி பண்ணையில் கோழிகளெல்லாம் விட்டு இன்னையோட இருபத்தஞ்சு நாட்கள் ஆயிருச்சு. இருபத்தஞ்சு நாட்களில் எந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பீடர்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாமே எடுத்து பாருங்கள், வெளியே போட்டிருக்காங்க. எல்லாமே இன்றைக்கி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்களா. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லா கோழிகளும் நோகாமல் சாப்பிடுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் உக்காந்த இடத்துலையே சாப்பிட்றதுனால எந்திரிச்சு நடக்காத அப்படியே கையுங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிருதான். அதனால வந்துட்டு எந்திரிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு இப்படித்தான் எல்லாமே இன்றைக்கி எடுத்துவிட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சி நாளில் எடுத்துருவாங்க அப்படின்ட்டு சொன்னால் அதனாலயே வந்துட்டு எடுத்துட்டாங்க. அது எடுத்ததுனால இன்னுமே இதெல்லாம் அதிகமாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டப்பிகளெல்லாம் அதிகமாக வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே கல் வச்சு தான் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு உக்காந்துக்கிட்டே சாப்பிட்றதுனால வந்துட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கட்டுமேன்னு கல் வச்சு வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி நாட்களில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழி எல்லாமே இன்றைக்கி தான் வெயிட்டு போட்டு பார்த்தாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இருபது நாள் வரைக்குமே கோழிகளெல்லாம் சின்னதாக தான் இருந்துச்சு. போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்கும் அப்படின்ட்டு சொன்னேன். இன்றைக்கி வந்துட்டு சூப்பர்வைசர் வந்துட்டு வெயிட்டு போட்டு பார்க்கும்போது ஒரு கி ஒரு கோழி வந்துட்டு ஒன்றரை கேஜி இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. எப்படி எடை பார்ப்பாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒவ்வொரு கோழியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பத்து கோழி ஒட்டுக்கா ஒரு சாக்கில் போட்டு பார்ப்பாங்க எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்ட்டு. பத்து கோழி ஒட்டுக்கா போட்டதில் பதினஞ்சு கிலோ வந்துச்சு அப்படின்ட்டு சொன்னாங்க. பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டோம்னா வந்துட்டு ஒரு கோழி வந்துட்டு ஒன்றரை கிலோ சைஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பத்து பத்து கோழி, ஒரு அஞ்சு பொட்டை கோழி அஞ்சு சேவல் கோழி அப்படி தான் போடுவாங்க. ஒட்டுக்கா பொட்டை கோழி எல்லாம் போட மாட்டாங்க. சூப்பர்வைசருங்களுக்கு தெரியும் எது எது பொட்டை கோழி எது எது சேவல் கோழி அப்படின்ட்டு. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீக்ஸ் கோழி வந்துட்டு இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெயில் தாக்கத்தினாலையுமே அதே மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன சிக்ஸ்லேருந்தே வந்துட்டு வீக்ஸ் அப்பெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா திடீர் திடீர்னுட்டு ஒவ்வொரு கோழிகளுக்கும் இந்த வெயில் தாக்கத்தினால வந்துட்டு கால் இழுத்துக்கிட்டு போயிடுது. திடீர்னு இந்த கோழியெல்லாம் வீக்ஸ் ஆயிருக்குங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தசோடு இருக்க கோழிகள் எல்லாமே அந்த சைஸில் தான் இருக்குது. இருந்தாலும் அந்த சைஸோடு கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்து எப்படி வீக்ஸ் கோழி ஆயிருக்கு அப்படின்ட்டு அப்படியே வந்துட்டு காலு கையெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிடும். கொஞ்சம் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், சளி பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, இதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு. பாருங்கள், இப்போ வந்துட்டு எந்த ஒரு சவுண்டுமே இல்லாத இருக்குது. கொஞ்சம் வந்துட்டு சளியை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணைக்குள்ளே வந்தாவே தெரியுது நம்மளுக்கு சளி இல்லை கோழிகளுக்கு அப்படின்ட்டு. இருந்தாலும் அங்கே ஒரு அங்கங்கே ஒவ்வொரு சவுண்டு கேட்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கோழிகளுக்கு சளி இன்னுமே போகலை அப்படிங்கிறது தெரியுது. இப்போ போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாளில் வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஒரு நாலு நாளில் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள் கோழிகளுக்கு.
எல்லாத்துக்கும் இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபீடு போட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு பத்து மணி ஆகுது காலையில். எல்லாத்துக்கும் எல்லா மூணு பண்ணைக்குமே ஃபீடு போட்டுட்டாங்க. போட்டோன்னே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கிறது எல்லாமே சாப்பிட்ருச்சு. இது வந்துட்டு தூக்கி விட்டால் கீழே இருக்கிற ஃபீடரில் வந்துட்டு நம்பிரும். இது நம்ம தூக்கி விடவே தேவையில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சுன்னா கா தானாகவே வந்துடும். அதே மாதிரி தான் டிங்கர்லேயுமே அது குடிக்க குடிக்க தானாக வந்துட்டு வந்துடும். ஒருத்தர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, இது பெஸ்ட்டாக இல்லை வந்துட்டு நிப்பிள் அது பெஸ்ட்டாக அப்படின்னுட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம பண்ணையில் வந்துட்டு இதுதான் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்துட்டு இதுவுமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே அது வந்துட்டு இப்போது புதுசாக டெக்னாலஜி கண்டுபிடிச்சி வந்ததுனால அதுவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்மளுக்கு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியாததை பற்றி நம்மளால் சொல்ல முடியாது. இது வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்துட்டு காலையில் ஒரு வாட்டி கழுவுனா போதும். அதே மாதிரி வந்துட்டு சாயங்காலம் ஒரு டைம் கழுவுனா போதும். இருந்தாலுமே இதுவும் வந்துட்டு நல்லா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதிலிருந்து ஒரு வேலையும் நம்மளுக்கு அதிகமாக இல்லை. அது வந்துட்டு எப்படின்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கழுவாங்களா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. கோழிகளெல்லாம் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னுட்டு. கண்கள் கிட்டெல்லாம் ஒவ்வொரு கோழிகளுக்கு இன்னுமே அந்த கருப்பாக இருக்கிறது இருக்குது. அது எதனால் அப்படிங்கிறது தெரியல. நானே இப்போ இந்த ஒரு பேட்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி வர்றது எதனால் வருது அப்படின்னுட்டு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இது கடைசி பண்ணைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காணலாக இருக்குது இந்த இடத்துல வந்துட்டு ஃபேன் போட்டுடணும். இதுக்கப்புறம் ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. இப்போயே ஃபேன் போட்டு விட்டுற சொல்லிட்டாங்க பத்து மணிலேருந்து. இப்போ ஒரு வாரமாக வந்துட்டு மழை வந்துட்டு இருக்கிறதுனால வந்துட்டு அதிகமாக ஃபேன் போட சொல்கிறதில்ல. இருந்தாலுமே மத்தியானம் டைமில் கோழிகளுக்கு ஃபேன் போட்டுடணும் அப்படின்ட்டு போட்டுவிட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிப்பாங்க ஃபேன் போட்டுடுறதுக்கு. ஒன்றரை கிலோ சைஸில் இருக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே கோழிகள்லாம் வெயிட்டு போட்டு பார்க்கும்போது ஒன்றரை கிலோ இருக்குதான் எல்லா கோழிகளும். சேவல் ஒவ்வொன்றும் ஒன்றே முக்கால் கிலோ கூட இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தான் பாருங்க, இந்த ரெண்டு சேவலுமே கொஞ்சம் குண்டு குண்டாக தான் இருக்குது. இது ரெண்டுமே வந்துட்டு மெயில் தான். நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். எல்லாமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அந்த இடத்துலையே படுத்துக்கிட்டு தீனி சாப்பிட்டோன்னா அப்படியே படுத்துக்குதாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாவது நடக்கணும். நடந்து போய் தீனி சாப்பிட்டா கூட பரவாயில்ல. அந்த ஃபீடர் இருக்கிறதுனால அதுக்கு வந்துட்டு இருபது நாள் வரைக்கும் தான் அதுக்கு டைம். அதுக்கப்புறமேட்டு அது எடுத்துடணும். இந்த வாட்டி வந்துட்டு வச்சிருக்கவே சொன்னாங்க, நாங்களும் வச்சுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு அந்தந்த இடத்துல இருந்தே சாப்பிட்றதுனால வந்துட்டு அது வந்துட்டு எடுத்துட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சளி கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னுட்டு தான் இந்த மிஷினு. இந்த மிஷின் வந்துட்டு நாங்கள் காட்டுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு தான் வச்சுருந்தோம். இதுக்குமே யூஸ் ஆகுது. இது ஒரு மருந்து மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அது வந்துட்டு நைட் டைமில் அடிச்சுட்டா கோழிகள் எல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
அந்த மருந்து அடிச்சு விட்டா கொஞ்சம் கோழிகளுக்கு அந்த இது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்ணையை மூடிட்டு அந்த பண்ணையை போய் பார்க்கலாம். தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் எல்லாமே வெளியே தான் போட்டிருக்காங்க. இது மறுபடியுமே கழுவி தனித்தனியாக பிடுங்கி மறுபடியும் சாக்கு பையில் கட்டி வச்சிருவாங்க அடுத்த பேட்சுக்கு. மறுபடியும் அடுத்த பேட்ச் விடும்போது மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் கழுவி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபீடு போடுவாங்க. அப்படியெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்கிறது இதெல்லாம் மறுபடியுமே கோழிகளுக்கு வந்து அதையும் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிலிருந்து வந்தும். இதுவும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பண்ணை வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா நடுவில் மரங்களுக்கு நடுவில் இருக்குது. அந்த சைடும் லைனாக மரங்கள் இருக்குது, இந்த சைடும் இருக்குது, இதே மாதிரி ரெண்டு ரெண்டு சைடுமே இருக்குது. அதனால் வந்துட்டு கோழிகளுக்கு இந்த நடுவில் இருக்கிற பண்ணைக்கு வந்துட்டு கொஞ்சம் குளிர்ச்சியாக தான் இருக்குது. போகும்போதே நம்மளுக்கு தெரியுது எந்த பண்ணை குளிர்ச்சியாக இருக்குது, எந்த பண்ணை இதாக இருக்குது அப்படின்னுட்டு. எல்லாம் அழகாக படுத்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போனோன்னாவே பயந்தடிச்சிட்டு எல்லாமே ஓடுறதுக்கு தான் பார்க்குது. போன வீடியோவில் பார்த்ததுக்கு இந்த வீடியோவில் இப்போ பார்க்குறதுக்கும் கோழிகள் எவ்வளவோ டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் வந்துட்டு தொள்ளாயிரம் கிராம் ஒரு கிலோ அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருந்துச்சு இருபத்தி ஒரு நாளில். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி நாலு நாளில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னுட்டு நீங்களே பாருங்கள். ஒன்றரை கிலோவில் இருக்குதுன்னா பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க இருபது நாளுக்கு அப்புறம் தான் பெருசாகுமான்னுட்டு. நான் இன்னொரு வீடியோவும் நம்ம இந்த வீடியோ ரிலேட்டிவாக தான் போகிறதுனால நம்மளுக்கும் நிறைய வீடியோஸ் வரும் இந்த வீடியோ கண்டென்ட்டை வச்சு. அந்த வீடியோவிலையும் பார்க்கும்போது அவருமே அப்படி தான் சொன்னார், இருபது நாள் கழித்து தான் கோழிகளெல்லாம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும் நம்மளுக்கு கோழிகளை பார்த்தாவே அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நானும் சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே ஒருத்தர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, இருபது நாள் கழித்து பெருசாகுமா, கதை விடாதீங்க அது விடாதீங்கன்னுட்டுலாம் கேட்டிருந்தாங்க. நான் உண்மையை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். உண்மையை சொல்லி உண்மையை தான் சொல்கிறேன், எதுவுமே பொய் சொல்கிறதில்ல. உண்மையை சொன்னால் தான் இதாகும். பொய் சொல்லி உங்ககிட்ட நான் என்ன பண்ண போகிறேன்? போய் இது நடக்கலை, இருபது நாள் கழித்து அது பெருசாகலைன்னா ஆகலைன்னுட்டு சொல்லிட்டு போயிடுறேன். அதுலெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இப்படி சொல்லி தான் இது பண்ணணும் அப்படிங்கிறதும் இல்லை நம்மளுக்கு. இதில் கொஞ்சம் அதிகமாக விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கோழிகள். சுற்றியும் கொஞ்சம் மரங்கள் இருக்கிறதுனால அங்கங்கே பரவுல உக்காந்துட்டுருக்கு. அந்த சைடு பண்ணையிலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சைடாக உக்காந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு பச்சை வலை சுற்றி இந்த வாட்டி போட்டிருக்கோம் நம்ம பண்ணைக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியுமே அப்படி தான் பண்ணியிருந்தோம். மறுபடியும் இப்போ வந்துட்டு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அப்படி பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஷவர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு ஷவர் வைக்க வேண்டிய இதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மழையுமே வந்துருச்சு. மழை வந்ததுனால ஒரு இருபது நாள் கழிச்சு தான் கோழிகளெல்லாம் தாங்காது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த சவர் வைக்கிறதுக்குள்ளேயே மழையும் வந்துருச்சு. சரி அடுத்த பேட்சுக்கு வச்சுக்கலாமே அப்படின்ட்டு நம்மளும் விட்டுட்டோம். இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் கடந்து போயிட்டே இருக்குது. அது வச்சுட்டா நம்மளுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த பேட்சுக்குள்ளே வச்சு ஆகணும். அந்த ஒரு வேலையை மட்டும் நம்ம கன்ஃபார்மாக அடுத்த பேட்சுக்குள்ளே பண்ணி ஆகணும். எல்லாம் அங்கங்கே படுத்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இப்போ தான் கழுவி மூணு பண்ணையுமே கழுவி ஃபீடு வச்சுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டிங்கரெல்லாம் கழுவி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே வந்துட்டு போன நம்ம இந்த பேட்ச் இதுலலாம் விட்றப்ப இந் இப்போ வந்துட்டு இந்த கம்பெனி சாமி கம்பெனியில் விட்ருக்காங்க. போன வாட்டி அப்போல்லாம் சோனா கம்பெனி, அதே மாதிரி எஸ்கேஎம் கம்பெனியில் விடுவாங்க. அப்போ வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பண்ணைக்கு வந்துட்டு சேவல் விடுவாங்க, அந்தாண்ட பண்ணைக்கு வந்துட்டு பொட்டை கோழிகள் அதிகமாக விடுவாங்க. அப்படியே வந்துட்டு ஃபஸ்ட்டு சேவல் தான் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பொட்டை கோழிகள் எல்லாம் எடுப்பாங்க. அதனால வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த பண்ணையில் வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு சாமி கம்பெனிலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒட்டுக்காக தான் விட்றதுனால நம்மளுக்கு வந்துட்டு ஒட்டுக்காக எடுத்துடுறாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாட்கள் கடந்தாவே மறுபடியும் கோழிகளை எடுக்க ஆரம்பிச்சுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பண்ணையிலையுமே ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் மினிமம் முப்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுனாவே கோழி பண்ணையில் கோழிகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சி நாட்கள் ஆயிடுச்சு. இன்னும் பத்து நாளில் கோழிகள் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டே கால் கிலோ ரெண்டரை கிலோ வந்துருச்சுனாவே கோழிகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. இப்போ ஒன்றரை கிலோ இருக்குது இருபத்தஞ்சி நாளில். இன்னும் இன்னும் அஞ்சு நாளில் எவ்வளோ வருது அப்படின்னு பார்ப்பாங்க. ரெண்டு கிலோ ரெண்டு நூறு ரெண்டு இரநூறு அப்படி வர ஸ்டேஜிலலாம் கோழிகளை எடுக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. இதுலேயும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் ஒரு மூணு வீக்ஸ் விட்ருக்காங்க. இதெல்லாம் தினமுமே எடுத்து எடுத்து அவங்க வீக்ஸுன்னுட்டு எழுதி அதுக்கப்புறமேட்டு அதை மர்கையை பண்ணிடுவாங்க. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் தீனி மூட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், பச்சை கலர் அப்போ இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ரெட்டு ப்ளூ இருக்குது. இது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. பாருங்கள், பச்சை கலர் கீழே சாக்கு இருக்குது. இப்போ ரெட்டு இருக்குது, ப்ளூ இருக்குது. இதில் எப்படி போடுவாங்க அப்படின்னுட்டு தெரியலை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தஞ்சி நாளில் கோழிகளெல்லாம் எப்படி இருந்தது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும்.